ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கட்சி இணைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்தது. பதவிக்காக பன்னீர்செல்வமும் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மாறி போனார். இது அனைவருக்கும் வந்து தெரிந்த விஷயம்தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே தற்போது இருக்கக்கூடிய நிலவரத்தின் அடிப்படையில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்வேறு விதமான ஓகேங்களா சூழல்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல்கள் கொடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒருவேளை கிரீன் சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கொடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தனிப்பட்ட காரணங்களுக்காக கிரீன் சிக்னலை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ அப்போ ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட முறையில் கிரீன் சிக்னல்கள் என்பது எந்தெந்த துறையை சார்ந்த அமைச்சர்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா துறை சார்ந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த துறை சார்ந்த முன்னாள் துறையை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா அணியை மாறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன் 4க்கு வரப்போகிற அந்த தேர்தல் 11 மணிக்கெல்லாம் அதிமுக ஒரு இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாச்சுன்னா 100% வந்து நிறைய மாற்றங்களை நோக்கி நகர்வை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஓபிஎஸ்க்கு அதனால தான் க்ரீன் சிக்னலை வந்து கொடுக்க ரெடியாக வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் ஏற்கனவே இது போல் ஆட்சி கவிழ்ப்பு வந்து நடந்திருக்கு ஒன் டைம். அந்த சூழல்கள் வரைக்கும் வந்துருச்சு. 111 112 பேரை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் நிச்சயமாக இருக்குது. நிலைமைகள் மாறும்போது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு க்ரீன் சிக்னல்கள் என்பது கொடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓபிஎஸ்க்கு அதிகபட்சமாக இருக்க போவது இன்னும் இந்த ஒரு தேர்தல் மட்டும்தான். இந்த தேர்தலில் அவர் காட்டக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனாலேயே இந்த தேர்தல் ரொம்ப உற்று நோக்கவும் படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஓபிஎஸ்க்கு அதிகபட்சமாக என்னென்ன அறிவிப்புகள் வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. ஜூன் 4ஆம் தேதி அஃபீஷியல் ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் அதிமுகவில் என்ன சேஞ்ச் இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் 4 நடக்கப் போகின்ற மாற்றம் என்ன மாதிரியான மாற்றமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.